காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 179. மரக்கறி உணவு முன்னிலும் தேவை. முன்காலங்களில் சர்வ ஜனங்களுக்கும் சாஸ்திர அபிமானம், தெய்வத்திடம் பயபக்தி, அதனால் தப்பு பண்ணுவதிலே பயம், அடக்க குணம் முதலியன இருந்தன. அதனால் சகல ஜாதியாருமே இன்றைக்கு இருப்பதை விட கட்டுப்பாட்டுடன், இந்திரிய நிகிரகத்தில் கூட இன்றை விட கட்டுப்பாட்டுடன் இருந்து வந்தார்கள். இப்போது சினிமா, டிராமா, நாவல் எல்லாம் சுதந்திர போக்கு என்று சொல்லி ஜனங்களை தெறிகெட்டு அலைய பண்ணியிருக்கிற மாதிரி அப்போது இல்லை. இந்திரிய சாபல்யத்துக்கு இப்போது திரும்பின இடமெல்லாம் தீனி போட்டு வளர்ப்பது போல அப்போது இல்லை. அதனால் மது மாம்சாதிகள் சாப்பிடுபவர்கள் கூட அதிலே ஓர் அளவு ஒழுங்கு வைத்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் இன்றைய ஜனங்கள் மாதிரி இல்லாமல் சரீரத்தால் நன்றாக உழைக்கவும் உழைத்தபடியால் அந்த சாமான்கள் அவர்களுக்கு தேக ரீதியிலோ மனோரீதியிலோ கெடுதல் பண்ணவில்லை. ஆனால் இப்போதுள்ள பொதுஜனங்களின் சுபாவம், வேலை முறை எல்லாமே மாறி சூழ்நிலையும் கெட்டுப்போயிருப்பதால் அந்த காலத்தை விட இந்த காலத்தில் சகல ஜாதியாருமே மரக்கறி உணவு பழக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து கொள்வது நல்லது. கள்ளு குடி முதலியவற்றை விடுவதும் நல்லது. அதோடு இப்போது ஆபீஸ், குடியிருப்பு எல்லாவற்றிலும் எல்லா ஜாதியாரும் முன்னை விட நெருங்கி வாழும்படி ஆகியிருக்கிறது. பிராமண ஆச்சாரங்களை மற்றவர்கள் முடிந்த மட்டும் எடுத்துக்கொள்வதே இதுவரை வழக்கமாயிருந்திருக்க, இப்போது பிராமணன் மற்றவர்கள் பண்ணுகிற மாதிரி தானும் செய்வதாக ஏற்பட்டிருக்கிறது. புலால் உணவுக்காரர்களுடன் நெருக்கமாக வாழ்வதால் மரக்கறி உணவுக்காரர்கள் அந்த வழக்கத்தை எடுத்துக்கொண்டு விடப் போகிறார்களே என்று பயமாக இருக்கிறது. அவ்வப்போது ஒவ்வொரு இடத்தில் இப்படி கேள்வியும் படுகிறோம். ஆனால் இன்னமும் நிலைமை கைமீறிவிடவில்லை. இந்தியாவில் மட்டும் எல்லா ஜாதி ஜனங்களும் நினைத்து பார்க்கவே கஷ்டமாயிருக்கிறது. நான் வெஜிடேரியன்களாகிவிட்டார்கள் என்றால் லோகத்துக்கே ஒரு பெரிய ஐடியல் நஷ்டமாகிவிடும். அப்புறம் அதை ஒரு காலத்திலும் ஈடு செய்யவோ அதற்கு பரிகாரம் காணவோ முடியாது. இன்றைக்கும் நமக்கு ஏதாவது துளி பெருமை ஒட்டி கொண்டிருக்கிறதென்றால் அது லோகத்திலேயே மிகப்பெரிய ஜனசமூகம் வெஜிடேரியன்களாக உள்ள தேசம் நம்முடையதுதான் என்பதே. ஹிந்து என்றால் அஹிம்சாவாதி என்றே லோகத்தில் இன்னமும் பரவலாக நல்ல அபிப்பிராயம் இருக்கிறது. ஹிந்து என்ற வார்த்தை அந்நிய தேசத்தார் நமக்கு வைத்த பெயர்தான். நம்முடைய சாஸ்திரங்களில் அந்த பெயரை பார்க்கவே முடியாது. ஆனால் பிற்காலத்தில் வெளி தேசத்தார் வைத்த ஹிந்து என்ற பெயரையே சம்ஸ்கிருத ரூட்டிலிருந்து வந்த மாதிரி நம்மவர்கள் அர்த்தம் பண்ணியிருக்கிறார்கள். அதாவது ஹிம்சாயாம் தூயதேய ச ஹிந்து இத்யபீதியதே என்று. ஹிம்சையில் எவன் ரொம்பவும் துக்கப்படுகிறானோ அவனே ஹிந்து என்று இதற்கு அர்த்தம். இது சமத்காரமாக பண்ணியது என்றாலும் ஹிந்து மதஸ்தர்கள் அஹிம்சைக்காரர்கள் என்பதால் தானே இப்படி ஒரு டெஃபினிஷன் கொடுக்க முடிந்திருக்கிறது. இந்த பெரிய கௌரவம் நமக்கு போகப்படாது என்றால் முன்னை விட எல்லா ஜாதியாரும் கலந்து கொண்டு வாழும்படியாக இருக்கிற இந்த காலத்தில் புலால் உணவுக்கு பழக்கப்பட்டவர்களும் முன்னைவிட மரக்கறி உணவில் அதிக நாட்டம் கொள்வது நல்லதென்று தோன்றுகிறது.